வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வாய் மற்றும் வயிற்று புண்ணை ஆற்றும் ஒன் பாட் மணத்தக்காளி கீரை கூட்டை தான் பார்க்க போகிறோம். ஸோ மணத்தக்காளி கீரை நம்ம வந்து தோட்டத்துலேருந்து எடுத்து செஞ்சுருக்கோம். நம்ம பால்கனிலேயுமே எடுத்து நம்ம செஞ்சுருக்கோம். நம்ம பால்கனிலே வளர்ந்த செடியை நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அதுலேருந்து சூப்பு எல்லாமே பண்ணியிருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அடிக்கிற வெயிலில் நம்ம வந்து கடையிலேருந்து தான் வாங்கி இந்த மணத்தக்காளி கீரையை செஞ்சு சாப்பிட்ருக்கோம். ஸோ இதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா துவரம்பருப்பு ஒரு 1/4 கப்பும் ஒரு அரை கப்பு பாசிப்பருப்பும் எடுத்து நல்லா ஒரு 3 வாட்டி கழுவிட்டு தேவையான அளவு ஒரு 1.5 கப்பு தண்ணியை ஊற்றி அதில் சேர்க்க வேண்டியதை சேர்த்துருக்கோம். அதாவது பச்சை மிளகாய், பூண்டு, வெங்காயம், சீரகம், கொஞ்சமாக வெந்தயம், கொஞ்சம் தக்காளி, பெருங்காயத்தூள், உப்பு, மஞ்சத்தூள் எல்லாமே, அதாவது ஒன் பாட் மணத்தக்காளி கீரை கூட்டுன்னு சொல்லியிருக்கோம். அதனால் மொத்தமாக சேர்க்க வேண்டியது எல்லாத்தையுமே சேர்த்துட்டோம். அதில் வாஷ் பண்ணி வச்ச கீரையுமே சேர்த்தாச்சு. கொஞ்சமாக எண்ணெய், அதாவது குக்கிங் ஆயில், என்ன சமைக்கிறோமோ அந்த ஆயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்தாச்சு. அவ்வளவுதாங்க. இதை சேர்த்துட்டு குக்கரில் மூடி வச்சுட்டு விசிலை போட்டு நல்ல மிதமான தீயில் ஒரு 4 விசில் கொடுத்து இறக்கினா போதும். டக்குன்னு ஒரு கீரை கூட்டு ரெடி ஆகிடும். அதாவது சிம்பிளான ஒரு அவசர நேரத்தில் டக்குன்னு நீங்கள் செஞ்சு கொடுக்கணும். ஒரு காரக்குழம்பு வச்சுட்டிங்க, டைம் இல்லை, இல்லை யாராவது ஜஸ்ட் ஒரு கெஸ்ட்டு வந்துட்டாங்க, ஸோ நம்ம ஒன்லி குழம்பு மட்டும்தான் பண்ணியிருக்கோம், ஒரு கூட ஒரு கூட்டு வைக்கணும் அப்படின்னா ஒரு வித்தின் ஒரு 15 மினிட்ஸில் ஒன் பாட் குக்கரில், அதாவது ஒன் பாட் குக்கரில் நம்ம செய்ய வேண்டிய இந்த கூட்டை தான் இப்போ சொல்லிகிட்ருக்கோம். ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அப்படியே இதை கடைஞ்சி சாப்பிடலாம். சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. கொஞ்சமாக சுட சுட சாதத்தில், இதில் நான் ஒன்றுமே பண்ணல பாருங்கள், சாதத்தில் சுட சுட சாதத்தில் ஒரு ஸ்பூன் கீயை போட்டு இந்த கீரை கூட்டை போட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த வயிற்று புண், வாய் புண் இந்த மாதிரி இருக்கவங்கெல்லாம் இந்த மாதிரி ரொம்ப இந்த மணத்தக்காளி கீரையை வாரத்துக்கு ஒரு வாட்டி எடுத்துக்கும் போது அவ்வளவு மருத்துவ குணங்கள் அடங்கியிருக்கு. அந்த வாய்ப்புண், வயிற்றுப்புண் எல்லாமே வந்து சரியாகும். அடுத்து நீங்கள் இதை தாளிச்சுமே சாப்பிட்லாம், அதையுமே நம்ம சொல்லியிருக்கோம். தாளிக்கிற கரண்டியில் கடுகு, உளுத்தம்பருப்பு எல்லாமே கொஞ்சமாக ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு போதும். ஜீரகம், வெந்தயம், கொஞ்சம் பெருங்காயம், 2 காஞ்ச மிளகாவுமே சேர்த்துருக்கோம். ஸோ அவ்வளோதாங்க. அப்படியே தாளித்து இது மேலே கொட்டி முன்ன சொன்ன மாதிரி ஈவன் ஒரு தோசைக்கு கூடமே நீங்கள் இதை வச்சு சாப்பிட்லாம். கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருக்கும். கீரையை சமைக்கும் போது ஒரு டிப், அடுத்து இதில் ஒரு டிப்பு சொல்லியிருக்கோம். அதாவது கீரையை வந்து ரொம்ப நேரம் நீங்கள் வேக வைக்கக்கூடாது. கிட்டத்தட்ட ஒரு 2-3 விசில் கொடுத்தா போதுமானது. நன்றி, வணக்கம்.